இன்றைக்கி ஒரு பாயசம் செய்ய போகிறோம். இப்போ சிறுபயிறு வச்சு நூற்றி அறுபது எம்எல் கப்புக்கு, இந்த கப்புக்கு ரெண்டு கப்பு பாசி பயிறு எடுத்திருக்கேன். அதை லேசாக ஒரு மூணு நிமிஷம் வறுத்து எடுத்திருக்கேன். பச்சை ஸ்மெல்லு வராமல் இருக்கிறதுக்கு, மாறாமல் வறுத்து அதை கழுவிட்டு வந்தாச்சு. லேசாக வறுத்து செய்யும்போது டக்குன்னு வெந்துடும். ஒரு ஒன்றரை தேங்காய் எடுத்திருக்கேன். இது மொதல் பால், கட்டிப்பால். இது ரெண்டாவது பால், இது மூணாவது பால். மூணு பால் எடுத்து வச்சுருக்கேன். மூணாம் பாலை ஊற்றுவோம். மிக்ஸ் பண்ணி வே வேகட்டு தேவையான விசில் வச்சுக்கிடுங்க. அது வேகிறதுக்கிடையில் நம்ம கொஞ்சம் சர்க்கரை பாகு காய்ச்சிட்டு வந்துடுவோம். கருப்பட்டியும் சர்க்கரையும் கலந்து நான் நானூறு கிராம் எடுத்திருக்கேன். உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி எடுத்து இனி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பார்ப்போம். ப்ரெஷர்லாம் பாய்ச்சி திறந்து பார்ப்போம். மாதிரி நல்லா வெந்து கிடைக்கணும். முன்னாலெல்லாம் என்ன ஃபங்க்ஷன் வந்தாலும் பால் பாயசம் யாருமே செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரி கருப்பட்டி சர்க்கரை கலந்த பாயசம் தான் செய்வாங்க. அதுதான் நல்ல சக்தியானதும் தெம்பும் நல்ல மதிப்பும் கூட. கருப்பட்டி பாயசமா அப்படின்னு கேட்டு வாங்கியே சாப்பிடுவாங்க. பிள்ளைகளுக்கு இது மாதிரி சீனி போடாமல், வெள்ளை சீனி சேர்க்காம இந்த மாதிரி கரு கருப்பட்டி பாயசம் செஞ்சு கொடுங்க. இந்த கருப்பட்டியில் மண் ஒன்றும் இல்லை, ஆனாலும் அரிச்சிக்கிடலாம். ரெண்டாம் பால் ஊற்றி கொடுக்கும். கொஞ்சம் தூசி துரும்பெல்லாம் வந்தது, அரிச்சு எடுத்துடலாம். நீங்களும் இது மாதிரி ஆர்கானிக் வாங்கினாலும் கொஞ்சம் அரிக்கிறது நல்லது. ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அஞ்சு ஏலக்காய் போட்டுருவோம். பிடிச்சி தோல் போடக்கூடாது, கசத்துரும். கொஞ்சம் கொதிக்கட்டு. கொதிச்சப்புறம் நம்ம அந்த மொதல் தேங்காய் பால் தலைப்பால் ஊற்றி கொடுக்கணும். இப்போ எடுத்து வச்சிருக்க திக்கான தேங்காய் பால் ஊற்றுவோம். ஒரு நல்லா கொதி கொதிச்சா போதும், இறக்கிடலாம். அடுத்தது இந்த மாதிரி நம்ம அது ஒரு சைடுலேயே முந்திரி திராட்சை இந்த மாதிரி நெய்யில் வறுத்து வச்சுக்கிடணும். நான் பட்டரில் தான் எல்லாம் செய்திருக்கேன். நெய்யை விட எனக்கு இங்கே பட்டர் நல்லா பிடிச்சிருக்குது, அதனால பட்டரில் செய்தேன். நீங்களும் நெய் வேணும்னு பார்க்காண்டா பட்டரில் இது மாதிரி வறுத்து எடுத்துக்கிடுங்க. இவ்வளோ இதாக இருக்கேன்னு பார்க்காண்டா கொஞ்சம் ஆறுன பிறகு இது ரொம்ப கட்டி ஆயிரும். இதை பாயசத்தில் போட்டுடலாம், அவ்வளோதான். சர்க்கரை பாயசம் ரெடி ஆயாச்சு. சிறுபயிறு பாயசம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி தந்திருக்கேன். இதை பார்த்து செஞ்சிங்கனாக்கா எந்த குழப்பமும் வராது, இனிப்பும் கரெக்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். பால் பாயசம் செய்யதை விட்டுட்டு இந்த பாயசம் செஞ்சு கொடுங்க பிள்ளைகளுக்கு. நல்லா சத்தானது பாசிப்பயிறு, உட உடலுக்கும் வயிற்றுக்கும் எல்லாத்துக்கும் நல்லது. வெள்ளை சீனியை அவாய்ட் பண்ணிவிட்டு இதில் செஞ்சு கொடுங்க. Have a good day to all. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாட அனைவருக்கும் இந்த ஸ்வீட்டை நான் டெடிகேட் பண்ணுறேன்.
Have a great day to all.